My v three ads தோழமைகளுக்கு வணக்கம். கடைசி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்ப்ளைண்ட் கேஸ் கொடுக்குறவங்க கொடுங்க, மறுபடியும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் போன வீடியோவில் தம்ப்லைனில் போட்டிருந்தேன். பட் உள்ள கண்டென்ட் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ என்ன பாசிட்டிவாக இருக்கோ ஸோ அது மட்டும் தான் போட்டிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ போன இதில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, வாய்ப்பு மீண்டும் இருக்குது அப்படின்னு போட்டதில் நிறைய பேருங்க, அதாவது மெஜாரிட்டி ஹண்ட்ரட் ப்ளஸ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் My v three ads மேலே கேஸ் கொடுக்க முடியாது, எங்களுக்கு அதில் விருப்பமும் இல்லை, கொடுக்க மாட்டோம், இன்னும் எங்களுக்கு அது மீண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பல கமெண்ட்ஸ் வந்து நான் படித்து பார்த்தேங்க. அதை படிக்க படிக்க கேட்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பட் இது எந்த அளவுக்கு சந்தோஷத்தை இன்னும் எத்தனை நாளைக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்க. இப்போ இஓடபிள்யூ அதிகாரிங்க வந்து கேஸ் கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நம்மளுடைய அசோக் ஸ்ரீநிதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு வந்து லைவ்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அப்படி அவர் என்ன சொன்னார், என்ன தான் நடக்குது, இன்னும் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவர் எந்த வகையில், அதாவது எதை மனசில் வச்சுக்கிட்டு இது இன்னும் கம்பெனி கம்பெனி வந்து செயல்படாது அப்படின்னு சொல்கிறாருன்றது நம்மளுக்கு புரியலை. இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கில் கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இன்னும் மேலும் மூணு மாதம் கழித்து, அதாவது மே, ஜூன், ஜூலை இந்த மாதிரி டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் கம்ப்ளைண்ட்ஸ் வரைக்கும் பதிவாகும், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சரி விடுங்க, அவர் என்ன சொன்னால் நமக்கு என்ன. அதாவது இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்தாலும் ஏசுகிற உலகம், தாழ்ந்தாலும் ஏசுகிற உலகம். ஸோ இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் எப்படி இருந்தாலும் குறை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு குறை கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் அவங்கள தள்ளி வச்சுருவோம். ஸோ அவங்க சொல்கிறத நம்ம காதில் போட்டுக்க வேண்டாம், எதையுமே அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சாதகமாக போயிட்டுருக்கிறது அப்படின்ற விஷயம் உங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் சீக்கிரம் நடக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக, ஏன்னா சில பேர்கிட்ட நாங்கள் கேட்கும் போது டேரக்டர்ஸ்கிட்ட அவங்களே சில விஷயங்கள் சொல்ல மறுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா நாங்கள் போய் நாலு பேருக்கு சொல்லுவோம், அதனால் ஏதாவது விபரீதம் ஏற்படுமோன்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு பயந்தாங்க. பட் இது எந்த அளவுக்கு சீக்கிரட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வெளியே வரும். வெளியே வரும்போது எதிரிகளால் எந்த ஒரு கம்பெனிக்கு பாதகமோ அமைஞ்சிடக்கூடாதுன்றதுல இவங்க குறிக்கோளாக இருக்காங்க. பட் கூடிய சீக்கிரம் நம்மளுடைய கம்பெனி செயல்படும் அப்படிங்கிறதுல நானும் உறுதியாக இருக்கேன். நீங்களும் உறுதியாக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாத சில பேர் இதை பார்த்து நம்மளை பார்த்து நாலு பேர் நம்பிக்கை வரட்டும். இன்கேஸ் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற பட்சத்தில் அது வரும்போது நீங்கள் நம்பலாம், ஃப்ரீயாக விட்டுறலாம். இப்போ ஒரு சில வீடியோஸ்லலாம் பார்த்தாங்க, ஆக்சுவலாக தமிழ்லைனில் பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க, பணம் வருமா வராதா, கம்பெனி நடக்குமா நடக்காதா அப்படின்னு. அந்த யூடியூப் சேனலாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நிறைய வியூஸ் போகிறதுனால சில பேர் யூடியூப் பார்த்தீங்கன்னா புதுசாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே மூலயமா வியூஸ் வந்து ஏர்ன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா அது நாலாயிரம் மணி நேரம் ஓடணும், வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகணும், சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். ஸோ நீங்கள் வந்து சில பேர் சொல்கிறாங்க இந்த வீடியோ எல்லாமே வியூஸ்க்காக தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ வியூஸ்க்காகன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு சில மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் தெரிய வராதுங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி பதிவிடும்போது தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்கன்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த வீடியோங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, பல பேர் அப்படி தான் செய்கிறாங்க. பட் அதுலேயும் சில பேர் வியூஸ்க்காக மட்டுமே போடுறவங்களும் இருக்காங்க. பட் எல்லாருமே அப்படி கிடையாது அப்படின்றதாங்க நான் சொல்ல வரேன். பட் நிறைய பேர் அப்படி தான் கமெண்ட் பண்ணுறாங்க, வேஸ்ட்டு, வியூஸ்க்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் எந்த காசும் வாங்குறதும் கிடையாது, கொடுக்குறதும் கிடையாதுங்க. ஏன்னா கொடுக்குறதுக்கும் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, வாங்குற அளவுக்கு நம்ம சீப்பாகவும் போடல போகலை. ஸோ அந்த கருத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சில நெகட்டிவ்ஸ் கமெண்ட்ஸ் அதிகமாக வருது, அதை நீங்கள் ஜஸ்ட் இக்னோர் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம முக்கியமான தகவல் பற்றி ஏதாவது இருந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.